சரலக்னத்திற்கு பாதகாதிபதி பதினொன்றாம் இடம். அதன் வரிசையில் நான்காவது சரலக்னமான மகர லக்னத்தை பார் பற்றி பார்ப்போம். அப்போ சரலக்னத்திற்கு பாதகாதிபதி சாபமா வரமா என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது மகர லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமான பாதகஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய். அதே செவ்வாய் மகர லக்னத்திற்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு, வீடுமனை குறிக்கக்கூடிய இடத்திற்கு, கல்விஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அப்ப இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் முதலில் பாதகத்தை செய்யுமா அல்லது யோகத்தை செய்யுமா என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் இடத்தை வைத்து நாம் முடிவு செய்யலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் நட்பு வீடுகளில் இருந்தாலும் செவ்வாய் சம வீடுகளில் இருந்தாலும் முதலில் நன்மையான பலன்களை தரும். அப்போ செவ்வாயுடைய திசை ஏழு வருஷ காலகட்டங்களில் மூன்றரை வருட காலகட்டங்கள் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு உண்டான பலன்களையும், அடுத்த மூன்றை வருஷ காலகட்டங்கள் பதினொன்றாம் இடமான பாதகஸ்தானத்திற்கு உண்டான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே செவ்வாய் பகை வீடுகளிலும் நீச வீடுகளிலும் மாரக வீடுகளிலும் திதி சூனியத்திலும் மாட்டியிருந்தாலும் முதலில் அவர்களுக்கு பாதகமான பலன்களே நடைபெறும். மகர லக்னத்திற்கு ரெண்டு ஏழாம் இடம் மாரகஸ்தானம் என்பார்கள். அதாவது கும்பமும் கடகமும். இந்த வீடுகளில் செவ்வாய் இருந்தால் முதலில் திசை நடத்தும் பொழுது பாதகமான பதினொன்றாம் இடத்துக்குண்டான கார தத்துவங்கள், மூத்த சகோதரர் இழப்புக்கள், தொழிலில் நஷ்டம், இடமாற்றங்கள் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது சில கண்டங்களையும் போராட்டங்களையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும் பொழுது நடக்கக்கூடிய திசா புத்திகள் எவை, அது அந்தனுடைய சரலக்னத்திற்கு பாதகாதிபதி திசை என்றால் அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ செவ்வாய் தன்னுடைய வீட்டிற்கு நட்பு வீடுகளுடைய சாரத்திலோ சம வீடுகளில் உள்ள சாரத்திலோ ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சாரத்திலோ இருந்தால் நிச்சயம் முதல் மூன்றை வருஷங்கள் நன்மையான பலன்களையும் அடுத்த மூன்றை வருஷங்கள் பாதகமான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ செவ்வாய் மகர லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் அது ஒரு வழியில் யோகக்காரனுடைய பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆம், செவ்வாய் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடமான துலாத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு தொழிலில் உயர்வுகள், வெற்றி, செல்வாக்கு அனைத்துமே இந்த செவ்வாய் திசை அந்த ஜாதகருக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.